Hi everyone, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு Brooches blouse design தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நான் வந்துட்டு ஒரு சாரி எடுத்துருக்கேன் பாருங்கள். அதில் ஒரு மேங்கோ டிசைன், ஒரு புட்டாஸ் ஃப்ளவரும் இருக்குது. ஸோ நான் இதை வச்சு தான் நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா ஒரு ப்ளவுஸ் வந்து ரெடி பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு நான் வந்துட்டு அந்த மேங்கோ டிசைன் இருக்குல்ல, ஸோ அதை வந்துட்டு ட்ரேசிங் பேப்பரில் நீங்கள் அதே சேமுக்கு ட்ரா பண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்துட்டு அது ப்ளூ கலரும் பிளாக்குமா இருந்ததுனால எனக்கு அது தெரியலை, ட்ரேசிங்கில் தெரியலை. ஸோ நான் அடுத்து வந்துட்டு ஒரு ஹேண்டில் தான் நான் வந்துட்டு என்ன பண்ணுவேன்னா இதே மாதிரி வரைஞ்சி வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்துட்டு ஃப்ரேம் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 10 ஃப்ரேம் தான் எடுத்து 10 இன்ச்சு ஃப்ரேம் தான் எடுத்துருக்கிறேன். ஸோ ப்ளவுஸை வந்துட்டு அதுக்கு உள்ளே கோட்டு விடணும். இந்த ப்ளவுஸை வந்துட்டு முன்னே வந்துட்டு ரெண்டு பக்கமும் பூட்டிக்கணும். அந்த பட்டனை பூட்டிக்கிட்டு அதுக்கு கீழே இந்த உள்ளே இருந்து அப்படியே எடுத்து ஃப்ரேமை மேலே அப்படியே கொண்டு போகணும். அதாவது ஷோல்டர்கிட்ட கொண்டு போகணும். கொண்டு போயிட்டு நல்லா வந்து இந்த மேலே உள்ள ஃப்ரேமை வைக்கணும். இந்த ஸ்க்ரூ இருக்கிற பக்கம் வந்துட்டு மேலே வைக்கணும். வச்சுக்கிட்டு நல்லா வந்துட்டு டைட் பண்ணிக்கணும். ஓகே, சுருக்கம் இல்லாமல் நல்லா டைட் பண்ணிவிட்டு ஸ்க்ரூவை திருக்கி கொடுங்க. என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாருங்க, இப்படி நல்லா இழுத்து விடணும். அப்போ தான் அந்த சுருக்கம் இல்லாமல் நமக்கு வந்துட்டு நல்லா ஃப்ளெக்சிபிளாக அப்படியே இருக்கும். ஓகேங்களா? நம்ம இப்படி தட்டும்போது நல்லா ஃபிட்டிங்காக இருக்கணும். ஓகே, சுருக்கம் இல்லாமல். ஓகே, இப்போ ரெடி ஆகிட்டு இனி என்ன பண்ண போகிறோன்னா மேலே ஒரு அந்த நம்ம சாரியில் ஒரு ஃப்ளவர் டிசைன் வந்து பார்த்திங்களா, அதுக்கு நான் வந்துட்டு ஒரு ரவுண்ட் வந்து மேட்ச் பண்ணிக்கிறேன். ஸோ அதே மாதிரியே அதில் வரைஞ்சிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து அதுக்கு கீழே வந்துட்டு நான் அந்த ட்ரா பண்ணேன் பார்த்தீங்களா, அதை ட்ரேசிங் பேப்பர் வச்சு இந்த சாரி கார்பன் அடியில் வச்சுட்டேன். பாருங்கள், அந்த எழுத்துள்ள பக்கம் மேலே வரணும், எழுத்து இல்லாத பக்கம் கீழே இருக்கணும். ஸோ அதுக்கு மேலே நம்ம ட்ரா பண்ணி வச்சுருக்கிறத வரைஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு கிளாத்தில் வந்துட்டு ட்ரேஸ் ஆகிக்கிறோம். வெரி சிம்பிள் தான். உங்களுக்கு கையில் வரைய தெரியும் அப்படின்னா நீங்கள் இதே மாதிரி ஒன்றும் யூஸ் பண்ண வேண்டாம். கையில் வரைஞ்சாலே போதுமானது. ஓகேங்களா? கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கோல்டு பிடிச்சிருக்கு, அதான் சத்தம் வந்துட்டு கம்மியாக இருக்கிற மாதிரியே தோணுது. ஓகே ஓகே, இப்போ வந்துட்டு நான் அந்த ஃப்ளவருக்கு வந்து ரவுண்டில் ஒரு 1 mm கிளிப் ஸ்டோன் எடுத்துருக்கிறேன். ஸோ அதை வந்து அந்த ஹோல்குள்ளே கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன்.
ஓகே, இதை ஸ்டிச் பண்ண அப்புறமேட்டுக்கு இதில் என்ன பண்ண போகிறேன்னா, அதை சுற்றிலுமே நான் லோரியல் வந்துட்டு ஸ்டிச் பண்ண போகிறேன். இந்த ஃப்ளவர் டிசைனுக்கு நம்ம இந்த ஒர்க் வந்து பண்ணியிருக்கோம், லோரியல் மேக் பண்ணுறது. ஸோ அதே சேம் ஒர்க்கு தான் நான் வந்துட்டு இதுலேயும் அதை சுற்றிலும் பிளாக் கலர், எனக்கு அந்த சாரியோட பிளாக் கலர் இருந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ அதான் அதுக்கு வந்துட்டு பிளாக் கலரில் லோரியல்ஸ் எடுத்து அதை வந்துட்டு அதே மாதிரி ரவுண்டாக 3 3 லோரியல்ஸ் வந்து எடுத்துக்கிறேன். பார்த்தீங்களா? 3 3 லோரியல் எடுத்து அந்த ரவுண்டாக சுற்றிலும் அப்படியே கொடுத்துட்டு வந்துடுறேன். நீங்கள் வந்துட்டு இப்படி தான் பண்ணணுன்ட்டு இல்லை, உங்களோட சாரியை மேட்ச் பண்ணிவிட்டு எனி ஒன் டிசைன் நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்படி வந்துட்டு இந்த ரவுண்டை சுற்றிலுமே நம்ம மேக் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து அதுக்கு கீழே ஒரு லைட்டாக ஒரு கொடி மாதிரி வரைஞ்சிட்டு ஒரு லீஃபும் வச்சுக்கிறோம். அது வந்துட்டு நான் வந்துட்டு சர்தோசி எடுத்துருக்கிறேன். ஓகே, நக்ஸி எடுத்துக்கிறேன். அதாவது டூ பீட்லேயும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு நக்ஸி எடுக்கிறதுனால நான் வந்து இன்றைக்கி நக்ஸி வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து க்ளூ வச்சு நம்ம வந்து ஸ்டிக் பண்ணிட்டும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் வந்து க்ளூ ஸ்டிக் பண்ணலை, சும்மாவே தையல் போட்டுக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து அது ரெண்டு பக்கமே லீஃபும் கொடுத்துக்கிறேன், ஒரு 2 பீடும் வச்சு. இனி வந்துட்டு நம்ம அந்த மேங்கோ டிசைன் பண்ணோம் பார்த்துருக்கீங்களா? அதில் வந்துட்டு ஃப்ளவரும் சீக்வன்ஸு இன்னொரு சிறிய சீக்வன்ஸும் வச்சு சுகர் பீட்ஸும் கொடுத்து நான் வந்துட்டு உள்ளே அதை ஸ்டிச் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு அதே சேம் ப்ராசஸ் தான். அது மேலே கொஞ்சம் வச்சுன்னா இனி அதோட சென்டர் இந்த பக்கமும் அந்த பக்கமும் அப்படியே 3 வந்து நான் வச்சுக்கிறேன். நீங்கள் இதே மாதிரி தான் பண்ணணும்ல, உங்களோட டிசைன் பொறுத்து நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நான் உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் டிசைன் போட்டு காட்டு தரணுமே அப்படிங்கிறதுக்காக தான் வந்துட்டு ஒர்க் பண்ணியிருக்கேன். ஓகே, இனி வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதில் வந்துட்டு நான் லீப் சீக்வன்ஸும் ஒரு கட் பீடும் கொடுத்து சரட்டி பீடும் கொடுத்து இந்த பக்கமும் இந்த பக்கம் ரைட் சைடு லெஃப்ட் சைடும் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். சேம் இதே ப்ராசஸ் தான் நம்ம வந்து அந்த ஃப்ளவரோட அந்த பக்கமும் நம்ம கண்டினியூ பண்ணிக்கணும். வெரி சிம்பிள் தான். ஓகேங்களா? இனி வந்துட்டு அதோட கீழே நான் வந்துட்டு ஒரு 2 பீடு கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன்.
ஓகே, இதில் வந்து ஃப்ளவர் சீக்வன்ஸு 3 கொடுத்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இதே மாதிரி தான் சேம் அந்த பக்கமும் நம்ம கொடுத்துக்கணும். சீக்வன்ஸும் சுகர் பீட்ஸையும் கொடுத்து ஸ்டிச் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்துட்டு அதில் மேலே கிளிப் ஸ்டோன் கொடுத்துக்கிறேன். அடுத்து வந்துட்டு நான் லீஃப் கொடுத்து இந்த பக்கம் 2 அந்த பக்கம் 2 அதே மாதிரி சேம் அதே ப்ராசஸ் தான் அங்கேயும் நம்ம கன்டினியூ பண்ணிக்கிறோம். ஓகே, இதை வந்துட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம 2 பீட் தான் எடுத்துருக்குறோம். 2 பீட் எடுத்து இங்கே பாருங்கள், நான் வந்து 2 2 2 பீட் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இந்த பக்கம் கொடுத்துட்டு ஒரு 2 கொடுத்த அந்த லைனை கூட இந்த பக்கம் அந்த பக்கம் வச்சு அது ஒரு இதாட்டு கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இடையில இடையில ஒரு சுகர் பீட்ஸும் கொடுத்து இந்த மேங்கோ டிசைன் வந்துட்டு நான் வந்து கன்டினியூ பண்ணிக்கிறேன். இது வெரி சிம்பிள் தான். 2 2 கட் பீடு கொடுத்து இந்த பக்கம் அந்த பக்கம் கொடுத்துட்டு அதோட சென்டர் பார்ட்டில் வந்துட்டு நான் ஒரு பிளாக் கலர் என்னோடய சாரியில் இருக்கனால நான் வந்துட்டு பிளாக் கலரில் சுகர் பீடு கொடுத்துக்கிறேன். சேம் இதே மாதிரி அந்த மேங்கோ ஷீட்டில் நம்ம வந்துட்டு கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஓகே, நம்ம இப்படி வந்துட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு ஸ்டிச் பண்ணிட்டோம். ஓகே, இதை வந்துட்டு நம்ம ஸ்டிச் பண்ணி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு அதில் உள்ளுக்கு ஒரு கிளிப் ஸ்டோன் நான் வந்து கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா?
இனி இதோட நம்ம கை பார்ட்டு பார்ப்போம் எப்படின்னு. கை பார்ட்டில் சேம் இது மேங்கோ டிசைனும் பண்ணிக்கலாம். அதோட சென்டர் பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஷோல்டர்லேருந்து அந்த ஷோல்டர்லேருந்து சென்டர் பார்ட் எடுத்து அதில் வந்துட்டு நான் நம்ம ஒரு டிஸ்டன்ஸுக்கு நான் வந்துட்டு டாட் வச்சுக்கிறேன். டாட் வச்சுட்டு வரைஞ்சிட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு அந்த ஃப்ளவரை வரைஞ்சிட்டேன், ஸ்டிச் பண்ணிட்டேன். அது நம்ம 2 இன்ச்சஸ் வந்து இருக்குது இந்த கையில். ஸோ சேம் இதே ப்ராசஸ் தான் நீங்கள் அளந்து தான் வைக்கணும். ஓகேங்களா? அதனால் ஒன்று மேலே ஒன்று கீழே வரப்பாது. அப்படி இருந்து 2 அதில் இருந்து பார்த்தீங்களா, நான் இதுலேயும் 2வில் ஒரு டாட் வச்சுட்டு சேம் அதே மாதிரி இதுலேயும் நான் ஸ்டிச் பண்ணிக்கிற போகிறேன். இந்த இதை உங்களுக்கு ஒரு ஐடியாவுக்காக மட்டும்தான் நான் வந்துட்டு இதை சொல்லி கொடுக்குறேன். மற்ற மாதிரி நீங்கள் உங்களோட ஓன் க்ரியாட்டிவிட்டியில் உங்கள்கிட்ட இருக்கிற சாரி மேட்ச் பண்ணி ஒரு ப்ளவுஸு நீங்கள் ஸ்டிச் பண்ணி சென்ட் பண்ணணும். ஓகேங்களா? இது என்ன அதே மாதிரி தான் நான் அந்த சொட்டலில் கிட்ட பண்ணேன் பார்த்தீங்களா ப்ளவுஸில், அதே மாதிரி தான் நான் இதுலேயும் வந்துட்டு லோரியல்ஸ் வச்சு ஃப்ளவர் மேக் பண்ண போகிறேன். கைக்கு வந்துட்டு நம்ம ஃப்ரேம் இன்ச்சு வந்துட்டு 5 இன்ச்சு ஃப்ரேம் தான் கிடைக்கும் கடையில், அது வாங்கிக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம இது மாதிரி கை உள்ள வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃப்ரேம் வாங்கணுன்ட்டு தேவையில்லை. ஓகேங்களா? இதுலேயும் இதே மாதிரி ஒரு லீஃப் வச்சு நான் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ண போகிறேன். ஓகே, இப்போ நம்மளோட ப்ளவுஸ் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் எனி ஒன் மாடலில் சாரி மேட்ச் பண்ணி ஒர்க் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. Okay, thank you friends.